திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து நம்மள்ட்ட அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. விறகு அடுப்பு, பரோட்டா ஸ்டவ். இன்றைக்கி இந்த அடுப்பு நம்ம டெலிவரி பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். அடுப்போட சைஸ் வந்து 4க்கு 2, 48க்கு 24 அடுப்போட சைஸு. உயரம் வந்து 30 இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த அடுப்பில் வரக்கூடிய அந்த விறகு வைக்கக்கூடிய டோர் தான் பார்க்குறோம். இதில் 13க்கு 9 வச்சுருக்கோம். விறகு வைக்கக்கூடிய டோரு பெரிய பெரிய விறகு வைக்கிற மாதிரி தான். உள்ளாக்க நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். 12 mm கிரில்லு கொடுத்துருக்கோம். அது கழட்டி மாட்டுற செட்டிங்கு தான். உள்ளாக்க வந்து டேப்பர் தகடு கொடுத்துருக்கோம். அது பிளேட்டு தான். அது வந்து 6 mm பிளேட் கொடுத்துருக்கோம் கிராஸுக்கு. அது நெருப்பு பட்டு ஃபுல்லாக கவர் ஆகிறதுக்காக டேப்பராக வச்சு தான் அந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக கவராக நெருப்பு கிடைக்கும் உங்களுக்கு. அடுப்புக்கு கீழே நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம், சாம்பல் தகடு. நீங்கள் வேலையை முடிஞ்சால் நீங்கள் சேர சேர நீங்கள் சாம்பல் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு 3 நாளைக்கு ஒருக்க இல்லை ஒரு வாரத்துக்கு ஒருக்க நீங்கள் சாம்பல் எடுத்து போட்டுக்கலாம், உங்களுக்கு சேரதை பொறுத்து. நம்ம இந்த அடுப்புக்கு வந்து 16 mm கல் போட்டிருக்கோம். 6.5 திக்னஸ்ஸு. கல்லோட வெயிட் வந்து கைப்பிடியோடு சேர்த்து 95 கிலோ வருது. இந்த அடுப்புக்கு வந்து களைஞ்சி கல் போடலாம். அவங்க வந்து 16 mm போட்டு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரி இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம இந்த அடுப்புக்கு வந்து சிமினி கொடுத்துருக்கோம். அடுப்பில் வந்து ஒரு அடி நவுத்தி தான் வச்சுருக்கோம். அதில் பாக்ஸ் 6க்கு 6 பாக்ஸ் கொடுத்து இல்லை பைப் வந்து 4 இன்ச்சு பைப்பு செட்டிங் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உயரம் 9 இன்ச்சு வச்சுருக்கோம். இதில் நம்மள்ட்ட வந்து உங்கள் அடுப்பும் பைப்பும் சேர்த்து கேட்டிருந்தாங்க. அடுப்பும் பைப்பும் சேர்த்து நம்ம அன்றைக்கி டெலிவரி பண்ணுறோம். நம்மள்ட்ட பரோட்டா ஸ்டவ் விறகு அடுப்பு வந்து 6000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம ரெகுலராக ரெடி பண்ணக்கூடிய அடுப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லை நம்மள்ட்ட வந்து தோசைக்கல் வச்சுருக்கீங்க, கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த கல் இருக்குது, அந்த கல்லுக்காக அடுப்பு வேணாலும் நம்மள்ட்ட அடுப்பு வாங்கிக்கலாம். இல்லை உங்கள்ட்ட அடுப்பு இருக்குது, கல் வேணாலும் நம்மள்ட்ட கல் கேட்டாலும் நம்ம கல் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஒருத்தவங்க பன் பரோட்டா வேணும், அடுப்பு வச்சுருப்பாங்க, அது பன் பரோட்டா கல் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி பன் பரோட்டா கல் வேணாலும் நம்மள்ட்ட இருக்குது, நம்மள்ட்ட கல் வாங்கிக்கலாம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.